எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நம்முடைய நாட்டில் ட்ரெயின்ஸில் வழங்கப்படுற உணவுகளுடைய தரம் பற்றியான விமர்சனங்கள் எப்போதுமே அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த குறையை போக்கவும் பயணிகளுக்கு சிறந்த உணவு கேட்டரிங் சேவையை வழங்கவும் இந்திய ரயில்வே முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். ரயில் பயணங்களப்போ உணவை கையில் எடுத்துகிட்டு போக முடியாத பயணிகள் பொதுவாக ரயில்லையே உணவுகளை வாங்க வேண்டிய சூழல் இருக்குது. ஆனால் நம்முடைய நாட்டில் ரயில் உணவுகள் எப்படி இருக்குன்னு தனியாக சொல்ல தேவையில்லை. இந்த மாதிரி ட்ரெயின்ஸில் கிடைக்கிற உணவு பொதுவாக ரெண்டு டைப் இருக்கும். அதில் ஒன்று ட்ரெயின்ஸ்குள்ளே இருக்கிற பேண்ட்ரி கார்ஸ், அதில் செய்யப்படுற உணவுகள் இருக்குது. இது சுட சுட இருக்கிறதால டேஸ்ட் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ரெண்டாவது ஒரு வகை இருக்குது, அதுதான் ரயில் நிலையங்களில் செய்யப்பட்டு ரயில்களில் விற்கப்படுற உணவுகள். இது பல நேரங்களில் ஆறி போய் ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருக்கும். இந்த சிக்கலை சரி செய்ய தேவைக்கேற்ப எல்லா ரயில்கள்லையுமே பேண்ட்ரி கார்ஸில் உணவுகளை தயாரிக்கணும் அப்படின்றது இந்திய ரயில்வே ஆலோசனையில் இறங்கியிருக்காங்க. இதுக்காக சுமார் 110 பேண்ட்ரி கார்ஸ் தயாரிக்கப்பட்டு வர்றதா தகவல்கள் வெளியே இருக்கு. இப்போ வந்தே பாரத், சதாப்தி, ராஜதானி, தேஜஸ் மாதிரியான பிரீமியம் ரயில்ஸ் பேண்ட்ரி கார்ஸும் இருக்கு. அதே நேரத்தில் எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களில் சிலதில் மட்டுமே பேண்ட்ரி கார்ஸ் இருக்கு. இந்த ரயில்களில் இருக்கிற உணவு பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனால் என்னதான் அப்படி நம்ம சொன்னாலும் கூட வந்தே பாரத் மாதிரியான ரயிலில் கூட இந்த மாதிரி தரமற்ற உணவுலாம் வந்திருக்கு. அது பல இடங்கள்ல புகார்களாக பதிவும் ஆயிருக்கு. அதே நேரம் பெரும்பாலும் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் பேண்ட்ரி கார்ஸ் இருக்கிறது இல்லை. இன்னொரு பக்கம் பண்டிகை காலங்களில் இயக்கப்படுற சிறப்பு ரயில்கள்லையும் இதே நிலைமை தான். பேண்ட்ரி கார்ஸும் அதில் இருக்கிறது இல்லை. இதனால இந்த ட்ரெயின்ஸ்ல பயணிக்கிற பயணிகள் உணவுகளை வாங்க சிரமப்படுறாங்க. இப்போ இந்த மாதிரி ட்ரெயின்ஸ்ல உணவுகள் இல்லாததால அங்க உணவு விற்கிற மற்றவங்க கிட்ட இருந்து உணவுகளை வாங்குறாங்க. உரிய அனுமதி இல்லாம உணவு விற்கிற அவங்க கிட்ட இருந்து அதிக விலை கொடுத்து உணவு வாங்கி சாப்பிட வேண்டிய சூழல் இருக்கு. இதன் காரணமா அடுத்த 2 ஆண்டுகள்ல 110 பேண்ட்ரி கார்ஸை உருவாக்க இந்திய ரயில்வே முடிவு செஞ்சிருக்காங்க. 2024 2025 ஆண்டுல சுமார் 55 பேண்ட்ரி கார்ஸ் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி 2025 2026 ஆண்டுல 55 பேண்ட்ரி கார்ஸ் உற்பத்தி செய்ய ரயில்வே நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமா அனைத்து வகையான எக்ஸ்பிரஸ் மற்றும் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள்ல பேண்ட்ரி கார்ஸ் நிறுவப்படும். அதே நேரம் எல்லா சிறப்பு ரயில்லையுமே பேண்ட்ரி கார்ஸ் நிறுவுவது சாத்தியம் இல்லை. வாரம் ஒரு முறை அல்லது 2 முறை இயக்கப்படுற ரயில்களில் பேண்ட்ரி கார்ஸை இணைக்கிறதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஆனால் தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட பண்டிகை காலத்தில் மட்டுமே இயக்கப்படுற ரயில்களுக்கு பேண்ட்ரி கார்ஸை இணைக்க வாய்ப்பு இல்லைன்னு தெரியுது. அந்த ரயில்களில் பயணிப்பவங்க உணவுகளை வாங்க ஏதுவா ஸ்டேஷன்ஸ்ல ரயில் பெட்டிகளுக்கு மிக அருகே விற்பனையாளர்கள் தயார் நிலையில் இருக்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதா அதிகாரிகள் சொல்றாங்க. ஸோ இந்த 110 பேண்ட்ரி கார்ஸ் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இன்னும் எந்த மாதிரியான ட்ரெயின்ஸ்லாம் இந்த பேண்ட்ரி கார்ஸ்லாம் உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய ரயில் பயணத்தில் தரமற்ற உணவையோ இல்லைனா உணவே இல்லாமல் கூட நீங்கள் சூழ்நிலைகளை சந்திச்சிருக்கீங்களா? அப்படி இருந்தால் அந்த ரயில் அனுபவம் பற்றி கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.